இன்றைக்கி நம்ம ஆட்டு thalakari செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆட்டு தலைக்கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு குக்கர் வச்சு எப்பயும் செய்கிற மாதிரி பட்டை, லவங்கம், சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வணக்கிடலாம். வணக்கிட்டு இந்த வாஷ் பண்ணி வச்ச ஆட்டுக்கறியும் தலையும் அதில் போட்டு கிளறிட்டே இருக்கணும். நல்லா வதக்கணும். அந்த ஸ்மெல் போகிற வரலும் வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டுக்கலாம், உப்பு எல்லாமே போட்டு மறுபடியும் நல்லா வணக்கி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். இதுக்கு அந்த கறி இருக்கிற வரலும் தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க, வெயிட் போட்டுருங்க. ஒரு நாலஞ்சு விசில் வரணும். ஏன்னா அது வேகணும். thalakari கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வேகிற வரலும் ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டு எடுத்துருங்க. அடுத்து கடாய் வச்சு மிளகு, சீரகம், சோம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஆட்டு thalakari வந்து கொஞ்சம் கொழுப்பு சத்து நிறைஞ்சது. இந்த சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டால் நமக்கு ஜீரண சக்திக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதை பவுட்ரு பண்ணி நம்ம இதோடு கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அது கொஞ்சம் கொதி கொதிக்க அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி நமக்கு நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். இதை வந்து சப்பாத்தி, தோசை, பரோட்டா இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும்.